விருச்சக ராசி விருச்சக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். விருச்சக ராசி விருச்சக லக்னத்துக்கு ராசிக்கு 3ல உச்சமடையக்கூடிய யோகாதிபதி யாரு நல்லா இருந்தாலும் இல்லாட்டியும் செவ்வாய் மட்டும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை 3ஆம் பாவகத்துல சேர்ந்துட்டாவே வாழ்க்கையில பல வித சந்தோஷங்களையும் சோகங்கள் துக்கங்களை தவிர்த்துட்டு நம்ம நல்லா வாழக்கூடிய வாழ்க்கையை செவ்வாயே கொடுப்பாருங்க. அந்த அளவுக்கு யோகாதிபதியான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய பலன்களும் பிளஸ் அந்த செவ்வாய் கூட சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் 4 கிரக சேர்க்கைகள் இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு மேல இருக்கக்கூடிய பலன்கள் இந்த விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்துக்கு என்னென்ன விஷயங்கள் தரதுக்கு காத்துட்டு இருக்கு, இவங்க யாரு, இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்க இன்னைக்கு என்ன மாதிரியான சூழ்நிலையில ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இன்னைக்கு இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருக்கு நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமே எதையெல்லாம் நம்ம நோக்கி ஓடலாம், எதெல்லாம் நம்ம நோக்கி ஓடக்கூடாது, கடவுளுடைய பிராப்தம் என்ன இருக்குது, எந்த நேரத்துல என்ன நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, எதெல்லாமே நம்ம தாண்டி வந்திருக்கோம், எதெல்லாம் இனி ஃபேஸ் பண்ண போறோம், இதெல்லாமே உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் தான் ஒரு கிளியர் போட்டோகிராஃபி மாதிரி ஒரு பதில் சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% தீர்வாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு டிரான்சிட்டுமே கோச்சாரம் அப்படிங்கிறது 30 to 40% மட்டுமே பொருந்தும். அதுவும் உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய இந்த மகரத்துல எந்த கிரகம் இல்லாத பட்சத்துல மட்டும்தான். இதை கொண்டு போய் நீங்க அப்படியே பொருத்தி பார்க்க கூடாது. அது பார்த்தீங்கன்னா அது தவறாக போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம் பியூரான மனசு. ஆனா வெளியே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ ரொம்ப ஹார்டான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க சந்திரன் நீசங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னா இந்த விருச்சகம் தான். டக்கு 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 டக்குன்னு கோவப்பட்டு பேசுவாங்க. எனக்கு வேண்டான்னா வேண்டாம், போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்றது மேஷமும் விருச்சகம் தான். அதுல வந்து மேஷம் வந்து ஸ்ட்ரைட்டா சொல்லிடும், விருச்சகம் அப்படி அப்படியே படிப்படியா கழன்றும். எல்லா விஷயத்திலையுமே நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேரு பேசிதான் பழக்கம். விருச்சகத்தை பொறுத்தவரையும் பின்னாடி ஒண்ணு பேசுறது முன்னாடி ஒண்ணு பேசுறது அப்படிலாம் இல்லவே இல்லை. நேரா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எனக்கு இதுதான் தோணுது, அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்றதுனாலயே நிறைய பேருக்கு இவங்க வாழ்க்கையில பெரிய பெரிய எதிரி ஆயிடுறாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, கூட இருந்தவங்க தான் இன்னைக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அதிகமா இவங்களை பத்தி யாருக்கு அதிகமா தெரிஞ்சிருக்கோ அவங்க தான் இன்னைக்கு எதிரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உள்ள நிறைய காயங்கள். விருச்சகத்தை பொறுத்தவரையும் காயராசி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு சந்திரன் 8ல பயணிக்கும் போதே பிறக்கக்கூடிய நபர்கள் நீங்க நிறைய வந்து உள்ள வாழ்க்கையில நிறைய சோகங்களையும் துக்கங்களையும் தான். இன்னைக்குமே 10 நிமிஷம் எவ்வளோ பெரிய பொருளாதாரத்துல நீங்க இருந்தீங்கனாலும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இந்த பழசை யோசிச்சீங்கன்னா அழுது தூங்காத நாட்களை நம்ம எப்படி இருந்தோம், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு அழுகை தான் முக்கியமான காரணமாக இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு. நீங்க எல்லாரையும் கேர் பண்ணுவீங்க, உங்களுடைய வேல்யூ தெரியாம நடந்துக்குவீங்க. ஆனா யாருமே உங்களை கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு அதிக அன்பம் எல்லாத்துக்கிட்டையுமே அதிக அன்பு செலுத்துவீங்க. ஆனா அது எல்லாமே ஒரு நாள் சைலண்டா மாறி இதெல்லாம் தேவையே இல்லை, நம்ம இவங்க கிட்ட எல்லாம் பண்ணி நம்ம என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில எல்லாருமே உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெளியே ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ஷேர் பண்றதுனாலயே வெளியே சிரிப்பு, உள்ள ரொம்ப சந்தோஷமும் இல்லாத மாதிரி, ஒரு மன மகிழ்ச்சியோட இல்லாத மாதிரி ஒரு துக்கம் தான் அதிக அளவுக்கு டிராவல் பண்ணிட்டே இருக்க முடியும். தடாலடி முடிவுகள், அதிரடி முடிவுகள்லாம் விருச்சிகத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே அதிகமா எடுப்பாங்க. நம்ம 2021ல ஒரு ஜாதகம் பார்த்தோம். பார்க்கும்போது அவர்கிட்ட சொல்லியிருந்தோம், இந்த பிரச்சனைலாம் நீங்க கடந்து வந்திருக்கீங்க, இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தடாலடி முடிவு எடுக்கிறது மூலியமாக வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க, இதனால பொருளாதார இறக்கங்கள், சூழ்நிலைகள் அதிகமா ஆக போகுது, நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க இல்லை, என்னால ஈகோ அப்படிங்கறத தட்டி எழுப்பிட்டாங்க, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த பிஸ்னஸ் நான் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு அதே ஹாரோஸ்கோப் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2023லயும் பார்க்கும்போது நம்ம பிரசன்னத்தோட சேர்த்து பார்த்தோம். அப்பவும் அதே மாதிரி தான் காமிச்சிருந்து. இப்ப அவர் ஃபோன் பண்ணி நம்ம கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேடம் நீங்க சொன்னீங்க, நான் ஈகோ பேஸ்டு டெசிஷன் தடாலடி முடிவு எடுத்துட்டேன், இவனை முடிக்கணும்னு நான் கிளம்புனேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 பேருக்கு 30 பேருக்கும் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலையில இருந்தேன். இன்னைக்கு எனக்கு இவ்வளவு அளவுக்கு கடன் வந்துருச்சு. உங்க வேல்யூ எனக்கு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது, நீங்க சொன்னீங்க அன்னைக்கே, ஆனா என்னால வந்து மீட்ட முடியல. ஏன்னா அவருக்கு தசா புத்தி எல்லாமே நம்ம ஆல்ரெடி கிளியரா சொன்னோம். நீங்க நான் சொல்லினாலுமே நீங்க இந்த விஷயத்துக்கு போகதான் போறீங்க, அதனால நீங்க பாதிப்பு அடையதான் போறீங்க அப்படிங்கறத தெளிவா சொன்னோம். இருந்தும் அவர் கேட்கல. இப்ப நீங்க பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு பிரச்சனைகள். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு தசா புத்தியோட சேர்ந்த கோச்சாரமும் பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கனெக்ஷன் ஸ்ட்ராங்கா இண்டிகேட் பண்ணுச்சு. அப்ப இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்தாங்கன்னா நல்ல நல்ல முடிவா எடுப்பாங்க. அந்த அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு அடுத்தவனை வந்து பாத்தீங்கன்னா தூண்டி விடுறதுனால இவங்க செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு நெகட்டிவா தான் இருந்திருக்க தவிர்த்து பாசிட்டிவ் ஒரு காலங்களும் கொடுக்கக்கூடாது. என்னைக்குமே விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் யோசிச்சு 4 பேர்கிட்ட கேட்டுதான் முடிவு எடுக்கணும். அந்த 4 பேரும் ரொம்ப நல்லவனா இருக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இல்லைன்னா தவறான கைடன்ஸ் பண்ணா விருச்சிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்லது கெட்டது தெரியாது. அதனால வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள், அதுதான் முன்னாடியே சொன்னோம், நிறைய ஏமாற்றங்கள் சந்திச்ச ராசி. இன்னைக்குமே எல்லா வெளியிலையும் நல்ல திறமையான வேலைக்காரன்னு பேர் வாங்கிட்டு ராசி. எதுவுமே இருந்தாலும் டீ குடிச்சிட்டு வேலை செய்யக்கூடிய ராசி இந்த ராசி. ஆனா இன்னைக்கு குரோத் பாத்தீங்கன்னா இந்த மிதுனத்தை கம்பேர் பண்ணும்போது, மேஷத்தை கம்பேர் பண்ணும்போது, கும்பத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படியே ஒன்றும் இல்லை, பின்னாடியே நிக்கிறாங்க. உங்க கூட 2-3 பேர் இருந்தாங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா நீங்க தான் பின்தங்கி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். ஏதாவது ஒரு வழியில பொருளாதாரம் இல்லைனாலும் பரவாயில்ல, குடும்ப ரீதியா ஏதாவது ஒரு வழியில நீங்க பின்தங்கிட்டு அடிச்சு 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 இப்போ குறிப்பிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவெல்லாம் இந்த ராசியை பொறுத்தவரையும் யோகாதிபதி அவரெல்லாம் 8க்கு போனதெல்லாம் ஒரு தர்ம சங்கட்டமான ஒரு சூழ்நிலைகளை தான் கொடுக்கறது தான் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வருட கிரகம்னு சொல்லக்கூடிய எந்த கிரகமும் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு சப்போர்ட்டாக இல்லை. இவ்வளோ கடந்தும் நீங்க இன்னைக்கு நின்றுட்டு இருக்கீங்களா அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் தான் இந்த ராசியில இருக்கக்கூடிய முருகனுடைய அருள் தான் அப்படிங்கிறது நீங்க நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சாமி இல்லைன்னா நம்ம இல்லை. நீங்க எவ்வளவு கஷ்டமான விஷயங்கள் இருந்தாலும் உங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்றதே இல்லை. நீங்க இந்த இருக்கிற இடத்துல இருந்தாலுமே எந்த இடத்துல இருந்தாலும் பிரேயர்ஸ் பண்ணிக்கோங்க. முருகனுடைய அருள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு தேவைப்படுது. நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே வழிபாடு பண்ணி பாருங்க. நிச்சயமா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வுகள் முருகர் தவிர வேற யாருமே கொடுக்க முடியாது இந்த ராசியை பொறுத்தவரையும். அந்த அளவுக்கு ராசிக்கு 3லே உச்சம் பெறக்கூடிய கிரகம். இந்த மேஷத்தை பொறுத்தவரையும் வேணா தொழில் ஸ்தானத்துல உச்சமாகிறது, விருட்சத்தை பொறுத்தவரையும் 3ல உச்சமாகிறது ரொம்பவே சூப்பரான பலன்கள். இந்த நேரத்துல கிரகங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. தைரியமா ஒரு முடிவு எடுப்பீங்க. இத்தனை நாளா வந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே என்னால சிரிக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, சந்தோஷங்கிறது ஒண்ணு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகமான காலமா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அதை சார்ந்த எனக்கு பட்டம் பதவிகள் கிடைக்குமா, நிச்சயமா கிடைக்கிறது காத்துட்டு இருக்கு. நெகட்டிவான மைண்ட் செட் அப்படிங்கிறது உங்களை விட்டு பறந்து போறதை பார்க்கலாம். இத்தனை நாளா அந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது உங்களை சுத்தி சரௌண்டிங்ஸ்ல இருக்கு. எனக்கு யாராவது வச்சுட்டாங்களா, என்னை யாராவது எவிலைஸ் வச்சுட்டாங்களா, எனக்கு யாராவது வந்து செய்வனை வச்சுட்டாங்களா அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களை சுத்திட்டே இருக்கும். ஏதாவது பண்ணிட்டாங்க என்னைய, என்னால எந்திரிக்கவே முடியல, தூங்கி எந்திரிச்சு எந்திரிக்கவே முடியல அப்படின்னு எந்த வேலையும் நான் செய்யறதே இல்லை, இருந்தாலும் என்னால பழைய மாதிரி இருக்க முடியல அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒஸ்தாயி இன்னைக்கும் பாருங்க கிட்டத்தட்ட அஸ்தங்கத்துலதான் இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இனி அதெல்லாமே வந்து விலக போகுது. நீண்ட நாள் கனவு, கற்பனைகள், ஆசைகள் எல்லாமே இந்த நேரத்துல வந்து ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கும். எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஃபோக்கஸ் மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல தவறான திருமணம் சார்ந்த முடிவுகள் எடுத்து நிறைய பேர் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அதிகமா காயப்பட்டிருக்காங்க இந்த திருமண வாழ்க்கையில தான். எது சரியா இருக்கோ இல்லையோ, இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சரியா இருந்தாவே எனக்கு போதும். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் 7 அப்படிங்கிற கனெக்ஷன் வந்து சுக்கிரன் கையில பெரிய அளவுக்கு நல்லா இருக்கணுமா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப போராடக்கூடிய ராசி. ஏன்னா சந்திரன் இங்க நீசமா 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஏதாவது பண்ணி கௌரவத்திற்காக வந்து நம்ம திருமண வாழ்க்கையை காப்பாத்திரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ திருமண வாழ்க்கையே கிட்டத்தட்ட டைவர்ஸ் வரையும் எண்டு வரையும் போயிடுச்சு. பஞ்சாயத்துக்கு நிறைய பேர் கூப்பிட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகவே மாட்டேங்குது. இது வந்து எண்ட் ஆகுமா, எனக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகுமா, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நல்லதா ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க காத்துட்டு இருக்கு. எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அந்த வேலைக்கு உண்டான பணம் அப்படிங்கிறது என்னால நிக்க முடியல, கையில வந்து வாங்க முடியல, திருப்பி வேற வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கடுமையா வேலை தொலை வரேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. எப்பெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய திறமசாலியாக இருக்கட்டுங்க, ராசியாதிபதி அஸ்தங்கம் ஆயிட்டாலோ இல்ல ராசியாதிபதி ஏதாவது பலவீனம் ஆயிட்டாலோ எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போவீங்க. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது.
என்ன ஒரு லக்கு எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற எவ்வளோ விஷயங்கள் நீங்க பாசிட்டிவான பர்சனா இருந்தாலும் அந்த நேரத்துல ராசியாதிபதி பலவீனமாக இருந்தால் உங்களால் அதை செய்யவே முடியாது. 100% ஷுர். ராசியாதிபதி பலம் பெறக்கூடிய காலங்கள்ல மட்டுமே தான் நீங்க இன்டர்வியூ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க போனீங்கன்னா தான் உங்களால தெளிவாக ஒரு ஒரு விஷயங்களும் பேச முடியும். அப்ப இந்த நேரத்துல நிறைய போட்டிகள், வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் அதுல இருந்துலாம் தாண்டி நான் ஜெயிச்சிருவேனா, பர்டிகுலரா 100 பேர் போறோம், அதுல நான் ஜெயிச்சிருவேனா, உங்க ராசியாதிபதி நிச்சயமாக பலமா இருக்கு. அதனால புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. மேல ஏற முடியல, கீழே இறங்கி விழுகணும்னு பயமா இருக்குது. அந்த அளவுக்கு பொருளாதாரத்துல இறக்கத்தை சந்திச்சிருவேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய நல்லது கொடுத்துருக்கு. இன்னைக்கு என்னோட குழந்தைகளுக்கு என்னால படிக்க வைக்க முடியல, என் குழந்தைய நினைச்சு இன்னைக்கு பயப்படாத விருச்சிக ராசி இல்லவே இல்லைங்க. 100% நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த குரு 8க்கு போன காலத்துல இருந்து ராசிக்கு 12ஆம் இடத்தை பாக்குறதுனால மிகவும் கொடுமையான காலமாக தான் இருக்கும். கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. நம்ம சொல்லலாம், குரு நினைத்தா அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட உயர்த்தலாம். அப்பேற்பட்ட குரு இன்னைக்கு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தலைக்கு வந்து தலப்பாப்பட போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் படக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருக்கு. இனிமேல் வீண் விரயத்தை எல்லாமே படிப்படியாக குறையும். நிறைய செலவுகள் ரொம்ப அதிகமா இருக்கு விருச்சிக ராசிக்கு, அதுவுமே படிப்படியாக குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நம்ம கேட்ட மாதிரி முன்ன சொன்ன மாதிரி எல்லாமே கோச்சாரம் அப்படிங்கிற கிரகத்தை பேஸ் பண்ணி, ஒரு கிரகத்தை பேஸ் பண்ணி, 2 கிரகத்தை பேஸ் பண்ணி தான் சொல்றோம். பிறந்த கால ஜாதகத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜாதகத்துல பலம் என்ன, பலவீனம் என்ன, எதெல்லாம் பாசிட்டிவா செயல்பட போகுது, அடுத்தடுத்து என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க, இதெல்லாமே பிறந்த கால ஜாதகம் தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.